அனைவருக்கும் வணக்கம். பாகுபலி வந்து கர்நாடக மாநிலத்தில் சரவண பலகலாவில் சந்திரகிரி மலையில் வந்து சல்லேகனை, அதாவது வடக்கிருந்து வீடு பேர் அடைந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வடக்கிருந்து வீடு பேர் அடைகிறத வந்து நிறையா பேர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர்கள் வந்து இந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்காங்க. அது யார் யார் அப்படின்னு வந்து பார்ப்போம். மகாவீரர் மகாவீரர் வந்து சமண சமய தீர்த்தங்கரரில் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரரான மகாவீரர் வந்து வீடு பேர் அடையும் போது அவர் தான் வந்து சமண சமயத்தினுடைய தலைவராக இருந்தார். அவருக்கு அப்புறம் வரிசையாக நிறைய பேர் சமண சமயத்தின் தலைவராக வராங்க. யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்திரபூதி சுதர்மர், சம்பு சுவாமி, விஷ்ணு நந்தி, விஷ்ணு தேவர், நந்தி மித்திரர், அபராசிதர், கோவர்த்தனர், பத்ரபாகு. இந்த வரிசையில் அப்படியே வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து சமண சமயத்தின் தலைவராக வராங்க. பத்ரபாகு இவர் வந்து சமண சமயத்தின் தலைவராக வரும்போது அவருடைய சீடராக சந்திரகுப்த மௌரியர் வர்றார். இவர் தான் வந்து வட இந்தியாவை வந்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் தான் கிரேக்க நாட்டை வந்து அலெக்சாண்டர் வந்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார். இவர் யார்? சந்திரகுப்த மௌரியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பத்ரபாகுவினுடைய சீடராக இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, பத்ரபாகு வந்து இவராக மத குருவாக இவருக்கு சந்திரகுப்த மௌரியருக்கு இருக்கார். அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் வந்து பத்ரபாகு வந்து சந்திரகுப்த மௌரியரை வந்து சந்திக்கிறார். சந்திச்சு என்ன சொல்கிறார் வந்து, பஞ்சம், அதாவது வர்க்கடம் பஞ்சம் ஏற்பட போது நான் வந்து தென்னிந்தியாவை நோக்கி போக போகிறேன், அதனால் என்னுடைய பன்னிரெண்டாயிரம் சீடர்களை கூட்டின்னு தென்னிந்தியா போக போகிறேன்னு சொன்னோன்ட்டேன். சந்திரகுப்த மௌரியரும் என்ன பண்ணுறாரு, அந்த அரசாட்சியின் இறுதி கட்டத்தில் வந்துட்டார். அதனால் அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, அரசாட்சியை துறந்து துறவரம் பூண்டு பத்ரபாகுடைய சீடனாகி அவரும் தென்னிந்தியாவுக்கு வராரு. பத்ரபாகுவும் சந்திரகுப்த மௌரியரும் தென்னிந்தியாவுக்கு வராங்க. எங்கே வராங்க அப்படின்னா கர்நாடகாவில் சரவண பலகலாவில் வந்து அங்கே தங்குறாங்க. அங்கே இருந்து தென்னிந்தியா முழுவதும் சமண சமயத்தை வந்து பரப்புகிறாங்க. அங்கே இருந்து அவருடைய சீடர் விசாக முனிவர் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டில் சமண சமயத்தை பரப்புகிறாங்க. கிமு மூன்றாம் நூற்றில் மூன்றாம் நூற்றாண்டில் தான் இவ்வாறு சமண சமயம் தென்னிந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பரவுது. இது என்னுடைய வரலாற்று குறிப்புகள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரிசேனர் கிபி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் வந்து இயற்றிய பிரகத் கதாகோசம் என்ற நூலில் வந்து இந்த சரித்திரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ச தேவ சந்திரர் கன்னட மொழியில் எழுதிய கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தில் எழுதிய ராஜாவளி கதை என்னும் நூலிலும் வந்து இந்த கதை வந்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, மைசூரில் இருக்கக்கூடிய சந்திரகிரி மலையில் பத்ரபாகு குகை என்னும் குகையும் சந்திரகுப்த பஸ்தி என்னும் சமாதி கட்டிடமும் உள்ளது. அதனால் இந்த வரலாறு இதிலெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் கிடையாது, சிலப்பதிகாரத்தில் வந்து கவுந்தி அடிகள் என்ற சமண துறவியும் வந்து என்ன பண்ணுறாரு, சல்லேகனை என்ற வடக்கிருத்தல் செஞ்சு உயிர் விடுறதா சிலப்பதிகாரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது கவுந்தியடிகள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கோவலன் இறந்த பிறகு, பாண்டியனும் கோப்பெருந்தேவியும் இறந்த பிறகு, பாண்டிய நாடு வந்து எரிந்த பிறகு, மாதிரி என்ற வயதான மூதாட்டி நீர் நெருப்பில் விழுந்து இறந்த பிறகு, இதனால் இந்த துன்பங்கள் அனைத்திற்கும் தான் தான் காரணம் என்ற அந்த நினைப்பில் என்ன பண்ணுறாங்க கவுந்தியடிகள், ரொம்ப மன வேதனை வந்து அவங்க அடையிறாங்க. ஸோ மிகுந்த மனவேதனை அடைந்தால் சல்லேகனை என்று சொல்லப்படக்கூடிய வடக்கிருதல் செஞ்சு வீடு பேர் அடையலாம் அப்படின்னு சொல்ல சமண சமயத்தில் இருக்கிற காரணத்தால் கவுந்தியடிகள் சல்லேகனை என்ற வடக்கிருந்து வீடு பேர் அவர் வந்து அடைகிறார். இதை வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தவந்தரு சிறப்பிற் கவுந்தி சீற்ற நிவந்தோங்கு செங்கோ நீநில வேந்தன் போகுஇர் தாங்கப் பொறைசா லாட்டு என்னோ டிவர்வினை யுறுத்த தோவென உண்ணா நோன்புடேர் டுயர்பதி பெயர்த்ததும் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் நீர்ப்படைக்காதை வந்து கூறுது. ஸோ இவங்க சமண சமயத்தை சார்ந்த இவங்க வந்து சல்லேகனை என்று சொல்லப்படக்கூடிய வடக்கிருத்தலிருந்து வீடு பேர் அடைகிறாங்க.